அளவு கடந்த ஒரு 10 வருடத்திற்கு முன்னாடி பேசின சிம்புவும் இப்போ பேசுகிற சிம்புவனுடைய அந்த வே ஆஃப் ஸ்பீச்சும் வந்து பார்க்குறப்ப ரொம்ப Matured ஆக இருக்கு. ரொம்ப Matured ஆக இருக்கு. என்னன்னா ரொம்ப குறைந்த வயதிலேயே இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்துட்டார். எந்த விதமான ஒரு கஷ்டப்படாம உள்ள வந்துட்டார் அவங்க அப்பாவுடைய பேக்கில். ஆனால் உள்ள வந்து அவர் பட்ட ஸ்ட்ரகிள் தான் பெரிய ஸ்ட்ரகிள். சில விஷயங்கள் எடுத்தது தவறான முடிவுகள், சில பேருடைய துரோகங்கள், சில பேருடைய ஏமாற்றங்கள், இதெல்லாம் வந்து விழுந்து விழுந்து தனியாக எந்திரிச்சிருக்கோம். இந்த கடந்த 40, 40, 42 வயசுக்குள்ள என்னன்னா வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை பட்டு அனுபவிச்சுட்டான். பட்டு அனுபவிச்சு இன்னைக்கு வந்து ஒரு மோல்டாக இருக்கிறாரு. பழைய சிம்பு கிடையாது. இப்போ இது பார்க்குறப்ப டோட்டலாக பாடி லாங்குவேஜ் மட்டும் கிடையாது, அவருடைய ஸ்பீச்சு, மெச்சூரிட்டி எல்லாமே ரொம்ப Matured ஆக இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப Matured ஆக இருக்குது. இது இனி ஒரு லைன் அவருக்கு கிளிக் ஆகும். அடுத்த லைன் வர்றப்ப கண்டிப்பாக அதில் ஒரு பெரிய உச்சத்தை தருவார். எப்பயுமே சிம்புவை பொறுத்த வரைக்கும் எல்லா கிராஃப்ட்டும் தெரிஞ்ச ஒரு நடிகர். நம்ம ஏற்கனவே kamalhaasan மாதிரி இவரும் ஒரு குட்டி kamalhaasan தான், எல்லா கிராஃப்ட்டும் தெரிஞ்ச ஒரு நடிகர். இப்போ ஒரு Matured ஆக இருக்கார், Matured ஆகி மோல்டாகி நிற்கிறாரு. அவர் பேசுகிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் Matured ஆக இருக்கு.